ஒன்று சேர்ந்த அமிதாப் பச்சன் குடும்பம் விவாகரத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்த aishwaryaraiஅபிஷேக் பச்சன். நடிகை ஐஸ்வர்யா ராயுக்கும் பாலிவுட் நடிகர் அபிஷேக் பச்சனுக்கும் கடந்த 2007ஆம் ஆண்டு காதல் திருமணம் நடைபெற்றது. இவர்களுக்கு ஆராத்யா என்ற மகள் உள்ளார். இந்த நிலையில் அமிதாப் குடும்பத்தில் சமீப காலமாக குடும்ப சண்டை இருந்து வருகிறது. வீட்டில் குடும்பத்தினரிடையே பனிப்போர் அவ்வப்போது அரங்கேறி வருவது குறிப்பிடத்தக்கது. மேலும் அண்மையில் அபிஷேக் பச்சன் சமூக வலைதளத்தில் வெளியிட்ட புகைப்படங்களில் அவரது கையில் திருமண மோதிரம் இல்லை. இந்த புகைப்படம் வைரலாகி ரசிகர்களிடம் பல்வேறு கேள்விகளை எழுப்பி வந்தது. இதனிடையே பாலிவுட்டின் உச்ச நட்சத்திரமான நடிகர் amithabachan இன்ஸ்டாகிராமில் தனது மருமகள் ஐஸ்வர்யா ராயை அன்பாலோ செய்துவிட்டதாக சினிமா வட்டாரத்தில் தகவல்கள் கசிந்தன. கடந்த சில நாட்களாக நடிகை aishwaryaraiநடிகர் அபிஷேக் பச்சன் இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டுள்ளதாகவும் இருவரும் விவாகரத்து செய்யவிருப்பதாகவும் வதந்திகள் பரவி வந்தன. இந்த நிலையில் அமிதாப் குடும்ப வாரிசான அகஸ்தியா நந்தா, ஷாருக் கானின் மகள் சுஹானா, ஸ்ரீதேவி இளைய மகள் குஷி ஆகியோருடன் இணைந்து அறிமுகமாகியுள்ள ஆர்ச்சிஸ் பட விழாவில் அபிஷேக் பச்சன், aishwaryaraiஇருவரும் தங்கள் மகள் ஆரத்யாவுடன் கலந்து கொண்டு வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்தனர். aishwaryaraiஅபிஷேக் பச்சன் பிரிவினை வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து குடும்பத்துடன் கூட்டாக பொதுவில் தோன்றினர். aishwaryaraiமற்றும் அபிஷேக் பச்சன் ஆகியோர் தங்கள் மகள் ஆரத்யாவின் பள்ளி நிகழ்வில் ஒன்றாக கலந்து கொண்டனர். அவர்கள் தனித்தனி கார்களில் வந்தனர். ஆனால் ஒருவருக்கொருவர் குடும்பத்துடன் கலந்து கொண்டு ஒன்றாக இடத்தை விட்டு வெளியேறினர். இந்த நிகழ்வில் ஜோடி சேர்ந்த புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் சமூக ஊடகங்களில் பரவி அவர்கள் ஒரு குடும்பமாக இருப்பதை காட்டுகிறது. நடந்து கொண்டிருக்கும் வதந்திகளுக்கு மத்தியில் அவர்களது பொது தோற்றம் அவர்கள் ஒருவருக்கொருவர் மற்றும் அவர்களது குடும்பத்தினருக்கான அர்ப்பணிப்பை நினைவூட்டி அவர்களது உறவை பற்றிய சந்தேகங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்தது. இந்த வீடியோ தற்போது வைரலாகி ஊடகங்கள் வாய்களை மூட வைத்துள்ளனர்.